சி தங்கமணி. இதே திருச்சி தான். இப்போதைக்கு நான் செப்பல் கடை தான் வச்சிருக்கேன்.
செருப்பு கடை எவ்வளோ வருஷமா வச்சிருக்கு?
கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா இங்கே தான் இருக்கேன்.
இப்போ முப்பது வருஷமா செருப்பு கடை வச்சிருக்கீங்களா?
ஆ,
அதுக்கு முன்னாடி வேற என்ன தொழில் பார்த்துக்கிட்டு?
இதே பிளேட்ஃபார தொழில் தான். சில்வர் ஐட்டம், இரும்பு ஐட்டம், அனைத்து வகையும் வியாபாரி வியாபாரம் பண்ணுற கூடிய பொருள் வாங்கி வித்துட்டு இருக்கோம்.
ஆ,
கிட்டத்தட்ட இருபது வருஷமா இயங்கிட்டு.
நம்ம செருப்பு விலை ஆரம்பத்துல இருந்து பின்னாடி எவ்வளோ ஹை ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது?
ஆரம்ப கட்டத்தில் எழுதினா அஞ்சு ரூபாய்க்கு செருப்பு வித்துருக்கோம். இப்போ காலகட்டத்துக்கு அந்த அஞ்சு ரூபா செருப்பு ஐம்பது ரூபாய்க்கு விற்கின்ற சூழ்நிலை ஆகிடுச்சு.
அதை விட ரேட் அதிகம் அப்படி சொல்ல போனா
அதுக்கு மேலே விற்கணும்னா இருக்கிறவங்க நானூறுக்கும் வாங்குறாங்க, ஆயிரத்துக்கும் வாங்குறாங்க. இல்லாதவங்க நூறுரூவா இருந்தால் கொடுங்க.
நம்மகிட்ட எந்த மாதிரி குவாலிட்டிலலாம் செருப்பு இருக்குது?
ஆக மொத்தத்தில் பேரகான், விகேஸு, மியாமி இது மாதிரி ஐட்டங்கள்னா கம்பெனி ஐட்டம்.
பிராண்டு
கம்பெனி ஐட்டம்ன்ற நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பத்து ரூபா பொருள்ன்றது அது நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா கம்பெனி ஐட்டம். அதே சாதா ஐட்டமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா பொருள் இப்போ ஐம்பது ரூபா.
ஆனால் குவாலிட்டி அதே தான் இருக்குமா?
அதே தரம் என்ன ஒரு ரெண்டு மாதம் முன்ன பின்ன அவ்வளோ.
நம்ம செருப்புலாம் எங்கேருந்து வாங்கிட்டு வரீங்க?
இது எல்லாமே திருச்சியில தான் இப்போ.
இப்போ நம்ம வச்சிருக்க வண்டி சொந்த வண்டியா?
ஆமாம்,
சொந்த வண்டி. வீடு எங்கனக்குள்ள இருக்கு?
வீடு இதே தான், திருச்சி தான், மலைக்கோட்டை தான்.
மலைக்கோட்டை பக்கத்துல வீடு. வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க?
பையன் ரெண்டு பேர், புருஷன் பஞ்சாயத்து. பையன் டிப்ளமா முடிச்சுட்டு ஒருத்தன் பிஇ படிச்சுட்டு இருக்காப்புல.
ம்.
இன்னொரு பெரிய பையன் ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு.
காலைல எத்தனை மணிக்கு தொழிலுக்கு வருவீங்க?
காலைல எட்டு, நைட்டு எட்டு,
காலைல எட்டு நைட்டு எதாவது ரைமிங்கா வச்சிருக்கீங்களா?
அதான் டைம் நமக்கு.
இடப்பட்ட நேரத்துல சாப்பாடுக்கு?
காலைல டிஃபன் கெட்டு வர முடியல, சாப்பாடு கெட்டு வந்துடும், டிஃபனும் கெட்டு வந்துடும்.
ஆ ஆ
ஆக மொத்தம் நைட்டு எட்டு மணி தான். அது வரையும் இங்கே தான்.
மதியானத்துக்கு?
மத்தியானம் சாப்பாடு கொண்டு வந்துடுறாங்க.
ஓ, ரெண்டு வேளைக்கு சாப்பாடு கொண்டு வந்துடுவீங்க.
ஆமாம், பையனை காலேஜ் போகணும் இல்லை, அதுல எனக்கு கொஞ்சம் கொடுத்துருவாங்க.
ஆமா ஆமா ஆமா. உங்க பையனுக்கு சேர்த்து வைக்கிற போது உங்களுக்கு சேர்த்து வீட்டுல இருந்து வச்சு கொடுத்துருவாங்க.
ஆமாம், நானும் காலேஜ் போகிற மாதிரி வந்துடுவேன்.
நீங்க தொழிலுக்கு வந்துடுவீங்க. சரி சரி சரி. வியாபாரம் எப்படி ஓடுது?
இப்போ இருக்க காலகட்டத்துக்கு கொரோனாலேருந்து அவுட். ஒரு ரெண்டாயிரம் ரூபா வியாபாரம் பண்ண வேண்டிய இடத்துல இப்போ ஆயிரம் ரூபா வியாபாரம் ஆனால் கூட போதும். ஏன்னா உங்களுக்கு கொரோனா டைம்ல இந்த ஆயிரம் ரூபா இந்த ஐநூறுரூவா வந்துச்சு பார்த்தீங்களா, அப்ப இருந்த வியாபாரம் வேற.
ஆ
அந்த ஆயிரம் ரூபா க்ளோஸ் பண்ணனால அதுல இந்த வியாபாரத்துக்கு லாக்கி இல்லாமல் போயிடுச்சு. வியாபாரம் அடிப்படையே கம்மியாயிடுச்சு. அப்போ நாங்கள் ஒரு மூணு ரூபா நாலு ரூபா வியாபாரம் பண்ணோம். நாலு ரூபா வியாபாரம் பண்ணால் ஒரு எழுநூறுவா கிடைக்கும். நூற்றுக்கு ஒரு பாஞ்சு பர்சன்ட் கிடைக்கும். இப்போ அந்த பாஞ்சு பர்சன்ட் கூட எடுக்க முடியல இப்போ.
ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா அன்னைக்கு நாலாயிரம் ஓடின இடத்துல இப்போ ரெண்டாயிரம் ரூபா ஓட்டுறது பெருசாக இருக்கு. ரெண்டாயிரம் ரூபா ஓடினா எவ்வளோ கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? நூற்றுக்கு இருபது பர்சன்ட் வச்சுக்கோங்க, நானூறுரூவா தான் கிடைக்கும்.
ம்
நானூறுரூவால எப்படி குடும்பம் ஓட்ட முடியும்? நாலு பேர் சாப்பிடணும் கொள்ளணும்.
பையனுங்க படிக்கிறானுங்க, காலேஜ் ஃபீஸ் இருக்கு, வீட்டு செலவு இருக்கு, வாடகை வீடு.
வாடகை வீட்டில் தான் இருக்கீங்களா?
ஆமாம், அதெல்லாம் எப்படி நாங்கள் டர்ன் பண்ண முடியும்?
ஆ. அப்போ அதை எப்படி சமாளிக்கிறீங்க நீங்க?
இதை வச்சு தான் ஓட்டி ஆகணும். ஒரு நேரம் கடன் வாங்கணும், ஒரு நேரம் கடன் வாங்காமல் இருக்கும், ஒரு நேரம் பைனான்ஸ் வாங்கணும். வாழ்க்கைன்றது கசப்பு, இனிப்பு, துவறு அனைத்துமே இருக்கு. அனைத்தையும் அனுசரித்து தான் போய் ஆகணும். என்ன வீட்டில் கொஞ்சம் சுருக்கமாக செலவு கம்மி பண்ணிக்கிறோம். கால் கிலோ கறி எடுக்கிறது ஐம்பது கிராம் கறி எடுத்தால் போதும் அப்படின்ற ஒரு லெவலில் இருக்கு. அதே மாதிரி காசு இருக்கிற அன்னைக்கு ஒரு அரை கிலோ எடு, காசு இல்லாத அன்னைக்கு நேர்கஞ்சி சாப்பிட்டு சாப்பிடு. அப்படிதான் வாழ்க்கை இப்போ ஓடிட்டு.
இப்போ செருப்பு இவ்வளவு ஹோல்சேலுக்கு எட்டு வரீங்கல்ல, அது எப்படி உங்க வண்டிக்கு எட்டு வரீங்க?
ஆமாம்,
எந்த மூலமா நீங்க எட்டு வரீங்க?
இன்னைக்கு ஆயிரம் ரூபா ஓடிச்சா ஒரு எழுநூறுவாய்க்கு சரக்க போவோம். எப்போதும் சைக்கிள்லேயே வச்சு பட்டிக்கணும்.
சைக்கிள்ல வச்சு கொண்டு வரீங்க?
ஆமாம், என்ன ஹோல்சேல் கடை பக்கத்தில் இருக்கு, ஒரு ஒன்றரை ஒரு கிலோமீட்டரு.
சரி சரி,
அங்கேருந்து சைக்கிளில் வச்சு கொண்டு வந்தால் வேலை முடியுது. இன்னைக்கு இந்த சைஸ் இல்லையா, இல்லை ஏழாம் நம்பர் நாலு பீஸு, ஒன்பதாம் நம்பர் நாலு பீஸு, அப்படி போட்டு எது எது சிறுக சிறுக காலியாகுது அந்த ஐட்டத்தை ஏற்றிக்கணும்.
அதை மட்டும் சேர்த்து
ஆனால் டர்ன் ஓவருக்குன்னு ஒரு பத்து ரூபா சரக்கு கடையில் இருக்கும். இருந்தால்தான் ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டு ரூபா வேலை பார்க்கும்.
செருப்பு நம்மகிட்ட என்ன மாதிரிலாம் இருக்குது?
உங்களுக்கு நடுத்தர செருப்பு கேட்டாலும் தரோம், ஹை குவாலிட்டியில் கேட்டாலும் தரலாம், இன்னும் பட்ஜெட்டு கம்மியாக வேணாலும் தரலாம். உங்கள் லெவலுக்கு எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கொடுக்குறோம்.
எத்தனை வயசுல இருந்து எத்தனை வயசு வரைக்கும் போடுற வரைக்கும் செருப்பு உங்கள்கிட்ட இருக்கு?
இப்போ எனக்கு ஐம்பத்தி எட்டு வயசு ஆகும். நான் இங்கே லைனுக்கு வந்து இருபது வருஷம் ஆச்சு. நான் இருபது வருஷம் இருபது வயசுலேயே வந்தாச்சு. அதான் கணக்கு பண்ணிட்டேன். முப்பத்தெட்டு வருஷமா இந்த லைனில் இருக்கு.
இல்ல நம்மகிட்ட இருக்கிற செருப்பு சின்ன பிள்ளைங்கிட்ட இருந்து இருக்கிறா இல்ல வயசு இந்த வயசுக்கு மட்டும் தான் இருக்குதான்னு கேட்கறேன்.
சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய வரையும் இருக்கு.
பெரியவங்க வரைக்கும்.
அஞ்சு ரூபா செருப்பு விற்ற காலத்துல இருந்து இப்போ நானூறுரூவா விற்கிற வரைக்கும் செருப்பு வந்து.
ம். நீங்க வைக்கிறீங்க.
ஆமாம், அப்போனா சின்ன பாய்ஸ் செருப்பு எடுத்தீங்கன்னா மூணு ரூபா போடுவாங்க, நாங்கள் அஞ்சு ரூபா விற்கலாம்.
நீங்க இவ்வளவு பெரிய செருப்பு கடை வச்சிருக்கீங்க, நீங்க என்ன செருப்பு போட்டிருக்கீங்க?
சாதாரண பேரகான் செருப்பு தான் போட்டிருக்கேன்.
எங்க போனாலும் அதான் போட்டு போட்டு வரீங்களா?
இதுதான் நம்ம
காமிச்சிருங்க அதை.
இந்த செருப்பு தான் சாதாரண பேரகான் தான்.
ஏன் நீங்க ஒரு கடை இவ்வளவு பெரிய கடை வச்சிருக்கீங்க, ஒரு நல்ல செருப்பா போட்டுக்கலாம்ல?
ஆயிரமே தொழில் பண்ணாலும் தங்க கடை நகை கடை வச்சா கூட அதில் ஒரு கிராம் போடுறதுக்கு நம்ம யோசனை பண்ணணும்.
ஆ.
ஏ அதை விற்றா இன்னொரு ரெண்டு ரூபா கிடைக்குமா அப்படின்னு தங்கத்தில் நினைக்கிறவங்க. அது மாதிரி இந்த செருப்பை போய் ஹை குவாலிட்டியை நான் போட்டு முந்நூறுரூவா போட்டு நம்ம இது பண்ணணுமா? இந்த நூறுரூவாயில செருப்பு போட்டால் போதும். இந்த வாழ்க்கை நீடிச்சா போதும். அதிக லாபம் வேணாம், அதிக நஷ்டமும் வேண்டாம். பத்து ரூபா பொருள்ல ரெண்டு ரூபா கிடைக்குதா போதும். அது அந்த பத்து ரூபா தான் வேணும்னா நான் ஆஸ்பத்திரி செலவு தான் பண்ணணும்.
போதுமான வருமானம் வருதா மாசத்துக்கோ இல்லை ஒரு நாளைக்கோ?
போதுமான அளவுக்கு மாதம் பதினஞ்சாயிரம் இருந்தால் டர்ன் பண்ண முடியும். அதே ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா ஏழு ரூபா மாசத்துல கிடைச்சிச்சுன்னா கொஞ்சம் சிக்கல்.
அப்போ அந்த சிக்கல் வருது இல்ல, அதை நீங்க எப்படி நீங்க கையாளுறீங்க?
அதான் சொல்லிட்டேனுங்களே,
எப்படி
கையாளுனா ஒரு நேரத்துல முதல்ல இருந்தா கை வைக்க வேண்டியது. பத்தாயிரம் முதல்ல எட்டாயிரம் ரூபா வந்துடும், ரெண்டாயிரம் ரூபா அதில் எடுத்து சாப்பிட்டுக்கணும். ஒரு நேரத்தில் நல்ல வியாபாரம் இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கணும்.
எந்த டைம்ல நல்லா வியாபாரம் நல்லா கொஞ்சம் போகும்?
ஒரு தீபாவளி ஒரு பத்து நாள் இருக்கப்ப வியாபாரம்
தீபாவளி அந்த ஒரு பண்டிகை மட்டும்தானா? இல்லை ஆ
மெயின் பண்டிகை அதுதான் நமக்கு. அது பத்து நாளைக்கு ஓடனா ஒரு மாதத்துக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு தேத்திக்கலாம்.
இப்போ அந்த பொங்கல் புத்தாண்டுலாம் வந்தா அந்த மாதிரி எடுக்கலாம்.
புத்தாண்டனா எல்லாம் மாறி எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. எல்லாம் இந்த கொரோனாவோட முடிஞ்சிச்சு. இப்போ கொரோனாலேருந்து புத்தாண்டுனா என்ன அப்படின்ற கேட்குற லெவலுக்கு ஆயிடுச்சு. கிறிஸ்மஸ்னா என்னன்னு கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு.
குவாலிட்டி எப்படி இருக்கு நம்ம செருப்பு குவாலிட்டி?
அதான் சொல்லிட்டேனுங்களே, நாகரிகமாக சாதாரண செருப்பு போட்டால் ஒரு மூணு மாதம் ஒரு மூணு மாதம் போட்டு அடிக்கலாம்.
எவ்வளோ?
சும்மா ரப்பி அடிக்கும்.
ஆ சரி.
அதே ஒரு ஹை குவாலிட்டி ஒரு வீக்கேஸில் எடுத்து போட்டிங்கன்னா ஒரு வருஷம், ஒரு பேரகானை எடுத்து போட்டீங்கன்னா ஒரு எட்டு மாதம். அதே மாதிரி ஹை குவாலிட்டியில் இருக்கிறப்ப அது ஒரு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் முன்னே பின்ன வரும். இவ்வளோதான்.
இப்போ கஸ்டமர் உங்கள்கிட்ட வாங்குறாங்க, இங்கேருந்து வாங்கிட்டு போகும்போது நல்லா இருக்கா, நான் வீட்டில் போனேன் திரும்பி இந்த இடத்த பிஞ்சிருச்சு வச்சிருச்சுன்னு சொன்னா நீங்கள் வந்து மாற்றி கொடுப்பீங்களா?
இது செருப்பு வியாபாரம். இங்கேருந்து காலை விட்டு வெளியே போயிட்டாலே செருப்பு தேய்மானம் ஆயிடும். அதை நான் கொடுத்தா நீங்கள் வாங்குவீங்களா? அதனால் தங்கமாக இருந்தால் மாற்றி கொடுக்கலாம், வெள்ளியாக இருந்தால் மாற்றி கொடுக்கலாம். இது செருப்பு வியாபாரம், மாற்ற முடியாது. போட்டு புழங்காம இருந்தால் மாற்றிக்கலாம், அதில் ஒன்றும் இல்லை. இப்போ நான் வீட்டில் இப்போ உங்கள் ஒய்ஃபுக்கே நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்க, நான் வீட்டில் போட்டு பார்த்துட்டு கொண்டு வந்துடுறேங்க. சைஸ் பத்தலைன்னா நீங்கள் மாற்றி கொடுங்க, அது மாற்றி தரலாம்.
இல்லை இப்போ நீங்கள் ரோட்டில் ஓரமாக கடை போட்டிருக்கீங்க, செருப்பு பார்க்க வர்றவங்க பசங்க அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் வராங்க.
ம்
யாராவது செருப்பை எடுத்துட்டு திருடிட்டோ இல்லை வந்து ஏமாத்திட்டோ காசு கொடுக்காம போயிருக்காங்களா?
அது நிறையா பேர் தீபாவளியில் ஏகப்பட்ட ஜோடி போகும். ஏன்னா இந்த ரன்னிங்கில் திட்டத்தட்ட அவங்க பத்து லட்சம் பேர் இங்கே டவுன் வெளியே வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம வியாபாரம் பார்த்தோம்னா கடைக்கு நாலு பேர் இருந்தாதான் அந்த இதை திருட்டை ஒழிக்க முடியும்.
அப்போ அந்த டைம் உங்களுக்கு ஹெல்ப்புக்கு யார் வருவாங்களா இல்லை நீங்கள் மட்டும் தான்
நம்ம பெற்ற நம்ம பிள்ளைங்க ரெண்டு பேர் இருந்தால் போதும்.
வருவாங்களா?
அதான் அதெல்லாம் ஒத்துழைப்பு.
கடைக்கு வருவாங்க, கடைக்கு வருவாங்க. இப்போ இடையில நீங்கள் வெளியில ஒரு எமர்ஜென்சியாக யூரின் போகணும் அப்படின்னா கடை யார் பார்த்துப்பா?
பக்கத்து கடைங்க ஆதரவு தான்.
பக்கத்து கடை நீங்கள்
பக்கத்து கடைங்க நீங்கள் பார்த்துக்கப்ப நான் வந்துடுறேன், அவங்க பார்த்துக்கிட்டா நான் பார்த்துக்கிறேன்.
நம்பிக்கையான ஆளாக இருப்பாங்களா?
இன்ன வரையும் அப்படிதான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
சேமிப்பு எதுவும் வச்சிருக்கீங்களா?
இப்போதைக்கு ஒன்றும் கிடையாதுப்பா. ஆனால் கொரோனா டைம் இல்லாமல் இருந்தப்ப சேமிச்சேன்.
இருந்துச்சு.
ஏதோ அன்னாடம் இந்த பேங்க்கில் வர்றதை டெய்லி நூறுரூவா போட்டு வைப்போம் சேமிப்பு மாதிரி. அதில் இருந்தால் எல்லாம் இருந்தால் வீட்டுக்கு பொடி புட்டு பொடி வந்து வீட்டுக்கு வாங்கிக்கலாம், நல்லது கெட்டது செய்யலாம். ஒரு தீபாவளிக்கு ஒரு நாலு பேர் துணிமணி எடுக்கனாலும் ஐயாயிரம் ரூபா இல்லாமல் துணி எடுக்காது.
அப்படின்றப்ப இதுல இருந்து எடுத்து கொடுத்துக்காரு.
இப்போ இதை விட ஒரு பெரிய கடையா போடுறதுக்கு உங்களுக்கு எதுவும் ஐடியா இருக்கா?
நம்ம பிள்ளைங்க ரோட்டில் இருக்கிறத விட முப்பத்தெட்டு வருஷமா நீங்கள் குப்பை கொட்டுறீங்கப்பா, நீங்கள் நல்ல வழியை பார்த்து ஒரு கடையை வைங்க அப்படின்றாங்க. அந்த முப்பத்தி எட்டு வருஷமா இந்த கடையை வச்சுதாங்க உன்னை காலேஜ் படிக்க வச்சோம். இப்போ போய் நீ என்னை கடையை போடுன்னு சொல்றிய, நீ உன் கௌரவத்துக்கானு பாக்குறியா, என் கௌரவத்துக்கானு பாக்குறியா? எங்க கௌரவம் நல்லா இருக்கப்பா, நாலு பேர் நாங்கள் வரோம் போறோம், காலேஜ் பையங்க வராங்க, என்னடா உங்க அப்பா ரோட்ல போட்டு செருப்பு கடையை வச்சிருக்கிறாரு, அதுக்கு நீ என்னடா சொல்லணும்? எங்க அப்பா அன்னையிலேருந்து இன்ன வரையும் அதில் தான் இருக்கிறார், ரோட்டு கடையில தான் இருக்கிறாரு, அதை வச்சுதான் நான் காந்து பண்ணி படிச்சு வந்திருக்கேன். அவர் எப்படி இருந்தா இருக்கட்டும், அதை பத்தி என்ன இருக்கு, அதுக்கப்புறம் நான் சம்பாரிச்சா நான் பார்த்துக்கிறேன். அந்த கொள்கை உள்ள நம்ம பேர்.
இப்போ காலையில கிளம்பி வாரீங்க, வீட்டுக்கு எட்டு மணிக்கு போறீங்க.
ம்
அன்னைக்கு வியாபாரத்தை நினைச்சு நீங்க வருத்தப்பட்டதோ இல்ல வந்து நிம்மதி அடைஞ்சதோ அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
அது மாதிரி எதுவுமே கிடையாது. இன்னைக்கு இவ்வளவுதான் படி, இவ்வளவுதான் கிடைக்கும்னா கிடைக்கிறது தான். ஒரு நாளைக்கு கிடைக்காம இருக்கலாம், ஆனால் வருத்தப்பட முடியாது, நாளைக்கு பார்த்துக்கலாம். எங்க ஓடியா போகுது? இது அழுகுற பொருளா?
பாசிட்டிவா எடுத்துப்பீங்க நீங்களே.
ஆமா, அழுகுற பொருள் கிடையாது. இன்னைக்கெல்லாம் நாளைக்கு வித்துக்கலாம். நான் தக்காளி வியாபாரம் பண்ணேன்னா இன்னைக்கெல்லாம் அழிச்சாகணும், அப்படி இல்லை தக்காளி அழுகி போயிடும். இது அப்படி கிடையாது. என்றென்றுக்கு என்னைக்கு இருந்தாலும் அழியாத பொருள். இன்னைக்கெல்லாம் நாளைக்கு வித்துக்கலாம், இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு கூட வித்துக்கலாம். அதனால நான் கவலைப்படுறதுக்கு வேலை இல்லை.
வாரத்துல எத்தனை நாள் நீங்க வேலை ப- தொழிலுக்கு வாரீங்க? இடையில லீவ் எதுவும் போடுவீங்களா?
நல்ல நாள் பெரிய நாள் வந்தால் ஒரு நாள் லீவ் போடலாம். அதே இது இங்க நம்ம ரோட்ல இருக்கோம், முனிசிபாலிட்டிக்காரங்க எந்த நேரத்துல வேட்டுவான்னு சொல்ல முடியாது. அந்த நேரம் லீவ் எடுத்துக்க வேண்டியதுதான். அது வரையும் உழைப்பு இருக்கிற வரையும் உழைச்சிக்க வேண்டியதுதான். ரத்த ஓட்டம் இருக்கிற வரையும் வண்டி தள்ளலாம். ரத்த ஓட்டம் முடிஞ்சிருச்சா பிள்ளைங்க கவர்ந்து பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லி ஒதுக்கி கண்டு. அப்படி இல்லை கையில விற்கிறக்கூடிய தைரியம் இருந்தா கூட ரெண்டு பீஸை கையில வச்சுட்டு கூட வித்துட்டு போகலாம். ஏன்னா இது தொழில் அடிப்படையிலேருந்து இருந்தாச்சு.
அதனால அதை விட்டு வெளியில வர முடியாது.
ஏன்னா பையனை நம்பி நம்ம இருக்கக்கூடாது. அதனால ரெண்டு பொருளாவது எடுத்து வித்துடலான்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதான் வாழ்க்கை, குடும்பத்துக்கு இதான். வேற என்ன கேட்கணும்?
வேற ஏதாவது இந்த இங்க இங்க தொழில் பண்ற இடத்துல மறக்க முடியாத அனுபவம் அப்படி எதுவும் நடந்திருக்கா?
மறக்க முடியாத அனுபவம் இப்போதைக்கு அதை என் மனசுல வச்சுக்கிறதுக்கே வேலை.
இல்ல.
இன்னை பொழுது நாளைக்கு ஏந்திரிக்கிறோமான்றதே கவலையில இருக்கு. இதை எப்படி நாங்கள் நினைப்பு வச்சு சொல்றோம்?
இது இது- இந்த கவலையை விட்டுட்டு வேற என்ன கவலையை மனசுல வச்சுக்கிறதுங்க?
என்ன கவலை வைக்கிறோம்? அதான் கவலைக்கே வேலை இல்லை.
ஆஹ்
ஆனால் பிள்ளைங்க கேட்கும், ஏதோ ஒரு என்னப்பா இவ்வளோ நாளாக இருக்கிற ஒரு வீடு வாசல் இருக்கக்கூடாது, என்னடா ஒன்று ரெண்டு பேர்த்தும் படிக்க வைக்க தானடா முடியல, தவிர இதுலேருந்து சேகரிக்க வேண்டியது. மூணு மாதம் பணம் கட்ட வேண்டியது, பாஞ்சாயிரம் ரூபா பிள்ளைங்களுக்கு.
யாரு பிள்ளைங்களுக்கு காலேஜுக்கா?
ஆமாம், காலேஜ் ஃபீஸ் இருக்குல்ல, காலேஜ் ஃபீஸ். அதனால் பாஞ்சு நாளைக்கு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்போ பையன்களுக்கு இருபத்தோரு வயசு ஆயிடுச்சு. இன்னும் சின்ன பையனுக்கு பத்தொம்பது வயசு, பெரிய பையனுக்கு இருபத்தி ரெண்டு வயசு. இருபத்தி ரெண்டு வயசு வரையும் காலேஜ் போகணும். அப்போ இந்த அமௌண்ட்டை வச்சு தானே உன்னை படிக்க வச்சிருக்காங்க, எப்படி கேட்க முடியும், சொல்ல முடியும். அதனால நீங்கள் பார்த்து சம்பாரித்து கரெக்ட் பண்ணீங்க. எந்த ஒரு இடம் வேணால் வாங்கி வச்சுக்கோ, அதான் செய்ய முடியும், நீ கட்டிக்கோ. அந்த பொசிஷனில் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு.
நம்ம கடை எங்க இருக்கு? கரெக்டா லொகேஷன் சொல்லணும்னா
இதே லொக்கேஷன் தான், இதே இடம் தான்.
அட்ரஸ் சொல்லுங்க. வாடிக்கையாளர் பார்ப்பாங்கல்ல அவங்களுக்கு.
வாடிக்கையாளர் பார்க்கறதுனா இதே Chathiram bus stand, Indira college, I G காலேஜ்னு சொல்லுவாங்க, இந்திரா காலேஜ்னு சொல்லுவாங்க. இதே இடத்துல தான் முப்பத்தி எட்டு வருஷமா இங்கே இருக்கும். சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் போட்டாலே போதும்.
கடைக்கு பேர் எதுவும் வச்சிருக்கீங்களா? தெரியும்
இது தரக்கடை, இது கடைக்கே வேலை இல்லை. அதே ஷோரூம் கடையாக இருந்தால் நான் லெவலே வேற. இது மாதிரி கையில் கட்டியிருக்க முடியாது.
இல்ல, முப்பத்தெட்டு வருஷமா வச்சிருக்கீங்கல்ல, ஒரு பெரிய கடையா போடணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ம- மனசுல எதுவும் ஆசை வந்திருக்கா?
ஒரு வேட்டி இன்ன வரையும் இல்லைங்க, அந்த மாதிரி எண்ணமே இல்லை. அதுல போய் ஒரு கடைக்காரங்க எய்த்த மாதிரி ஒரு ஜோசப் காலேஜில் கடை வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு மாசம் இருபதனாயிரம் ரூபாய் வாடகையை கட்டி ஆகணும், கரண்ட் பில்லு ஐயாயிரம் ரூபாய் கட்டி ஆகணும், சரிங்களா?
ஆ.
அப்போ இருபத்தையாயிரம் ரூபாய் ஆச்சு. ரெண்டு லேபர் ஒரு கடைக்கு போகணும். ஒரு முதலாளி ஸ்தானத்துல இருக்கிறப்ப ரெண்டு லேபர் இருந்தாகணும். அப்போ ஒரு நாளைக்கு அந்த கடைக்கு நாற்பதாயிரம் ரூபாய் மாசத்துக்கு டர்ன் இதாகுது, வாடகை கொடுக்குற மாதிரி ஆகுது. அப்படி இருக்கிறப்ப நம்ம மேற்கொண்டு எவ்வளோ அதுலேருந்து சம்பாதிக்க முடியும்னு நினைச்சிருக்கீங்க? ஷோரூம் கடையில் அவ்வளோ சம்பாதிக்க முடியாது இப்போ இருக்கிற லெவலுக்கு. அதே உங்களுக்கு மெயின் பஜாராக இருந்தால் பரவாயில்ல, எடுத்துடலாம். இது மாதிரி அவுட்டரில் இருக்கிற கடைங்க அவ்வளோ எடுக்க முடியாது. அதனால அந்த எண்ணமும் எனக்கு கிடையாது. இவ்வளோ காசு போட்டு அதில் க சம்பாதிக்கின்ற எண்ணம் கிடையாது. இருபது ரூபா கிடைக்கிற இடத்துல பத்து ரூபா கிடைச்சா போதும் ரோட்டு கடையில். அதை வச்சு குடும்பம் ஓட்டினா போதும். அந்த புஸ்தில் தான் இருக்கேன்.
இப்போ ரோட்ல நீங்க கடை போட்டிருக்கீங்க, ஒரு செட்டு இல்ல, எதுவுமே இல்ல. சப்போஸ் மழை வந்தா வச்சா என்ன பண்ணிப்பீங்க?
ஆமாம், ஏதோ அந்த நேரத்துக்கு தார்பாய் எடுத்து கட்டிக்கிறது கொண்டுக்கிறது. அதே நேரத்தில் மழை வரலையா தார்பாய் அவுத்துறாங்க. ஏன்னா அந்த தார்பாய் இருக்கிறனால அவங்க போலீஸ்காரங்களும் ஒரு யதார்த்தமாக இருக்கும். என்னடா ரோட் நடு ரோட்டில் போட்டு தார்பாய் கட்டிட்டு உட்காந்துருக்காங்களே. அதெல்லாம் மலைப்பகுதி வந்தால் தார்பாய் கட்டிக்குவோம். அதே மாதிரி ஆமாம் அவுத்துருவோம்.
மழை வந்தா அது கட்டிப்பீங்க. அது கட்டினா அவங்க பொருள்லாம் பாதுகாப்பா இருக்குமா? நீங்க பாதுகாப்பா நிப்பீங்களா?
ஏதோ முடிஞ்ச வரையும் நினைற நினைச்சுதான் ஆகணும். அதை பற்றினா ஒன்றும் இல்லை. அதுதான் சொல்லிட்டேனுங்களே, இது தக்காளி கிடையாது.
இப்போ
என்னைக்கு இருந்தாலும் பார்த்துக்கலாம், நனைஞ்சாலும் காசு ஆக்கிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு தைரியம்.
இப்போ தீபாவளி முடிஞ்சிச்சுல, அப்போ வியாபாரம் எப்படி இருந்துச்சு?
தீபாவளிலேருந்து இப்போ சுத்தமாக வியாபாரம் கிடையாது.
தீபாவளி இருக்கும்போது
தீபாவளி ஒரு பதம் தான், ஒரு பத்து நாள் வியாபாரம் நல்லா இருக்கும்.
நல்லா இருந்துச்சு.
ஆக மொத்தத்தில் தீபாவளி முடிஞ்சுன்னா நார்மல் வியாபாரம் ஏதோ ஆயிரம் ஐநூறு அப்படிதான்.